Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம ராகினி விஜய் வீட்டுக்கு வந்ததுமே கண்டிப்பாக காவேரி அவர்கிட்ட பேச வேண்டியதை பேசிட்டு கிளம்பி போயிடுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லை, காவேரி கிட்ட ஏகப்பட்டதாக ஏற்றி விட்டுக்கிட்டு அவங்கள அழ வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு ஃபீல் பண்ண வச்சுக்கிட்டுன்னு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னென்ன கேப்பில் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வரவும் வெண்ணிலாவை ரூமில் கூட விடுறதில்ல. பாட்டிக்கிட்ட சொல்லி விட்டுட்டு நான் காவேரியை பார்க்க போகிறேன், பேசவே இல்லை அவ கூட அப்படின்னு சொல்லி நேராக ரூமுக்கு போயிடுறாரு. ராகினி இதை எதிர்பார்க்கல. பின்னாடியே யாருக்கும் தெரியாமல் போகிறாங்க. அங்கே போன உடனே காவேரியை பார்த்துட்டு, என்ன பண்ணிட்டு இருக்க காவேரி, நான் கார் சவுண்டு கேட்டு கூட நீ கீழே வரலையே அப்படின்னு சொல்லவும் காவேரி விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உடனே ராகினிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன இது, நம்ம என்னென்னமோ பண்ணோம், நம்ம பார்த்த வேலை எல்லாமே வேஸ்ட்டாக போயிருச்சா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு அந்த கதவு சந்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் விஜய் சொல்கிறாரு, எனக்காக நீ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க, ஆனால் உனக்காக நான் எதுவுமே பண்ணதில்லை காவேரி. இப்போ சொல்லு, வெண்ணிலாவை என்ன பண்ணலாம், ஹாஸ்பிட்டலில் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி நினச்சது எல்லாமே தப்பு, ராகினி ஏற்றி விட்டுறதுக்காக தான் இதெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றது காவேரிக்கு மனப்பூர்வமாக ஒத்துக்கிறாங்க. புரியுது அவங்களுக்கு. ஸோ விஜய் கிட்ட வெண்ணிலாவுக்காக என்ன பண்ணலான்னு சொல்ல போகிறாங்கன்னு வெயிட்.